Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் பங்களிப்பு செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள், அதற்கு மிக்க நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கில் எட்டு மணி நேரத்தில் எட்டு பதக்கங்களை France வென்றுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் மூன்றாவது தடவையாக France தலைநகர் Paris இல் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. பிரெஞ்சு விளையாட்டு வரலாற்றில் சிறந்த நாட்களில் ஒன்றாக ஜூலை இருபத்தொன்பது திங்கட்கிழமை திகழ்கின்றது. பிரெஞ்சு ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்கள் மகிழ்ச்சி களிப்பில் உள்ளனர். போட்டியின் இரண்டு வெற்றிகரமான முதல் நாட்களுக்கு பின்னர் எட்டு பதக்கங்கள் கிடைத்திருக்கின்றன. பிரெஞ்சு விளையாட்டு வீரர்கள் வெற்றி பதக்கங்களை சேர்த்து வருகின்றார்கள். Paris ஒலிம்பிக் போட்டியின் ஐந்தாவது நாள் முடிவில் France பதக்க தரவரிசையில் ஜப்பானை அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க நாளில் ஆரம்ப வேளையில் பிரமாண்டமாக ஏற்றப்பட்ட ஒலிம்பிக் சுடர் போலி என செய்திகள் வெளியாகியுள்ளன. Paris இருபது இருபத்தி நான்கு தொடக்க விழாவில் உலகை கவர்ந்த மிதக்கும் தீ நூறு சதவீதம் மின்சாரம், லேட் விளக்குகள் மற்றும் நீர் மூடு பனியை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீபம் தொடுவதற்கும் பாதுகாப்பானது என கூறப்பட்டுள்ளது. Paris இருபது இருபத்தி நான்கு தொடக்க விழாவில் மிதந்த உலகையே வியப்பில் ஆழ்த்திய ஒலிம்பிக் சுடர் உண்மையானது அல்ல, ஆனால் உண்மையில் நூறு சதவீதம் மின்சாரம் என்று ஏற்பாட்டாளர்களும் தெரிவித்துள்ளனர். நாற்பது எல்டி விளக்குகள் நீர் மூடு பனியை பயன்படுத்தி போலி சுடர் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது யாரும் தொடுவதற்கு பாதுகாப்பானது. ஒலிம்பிக் சுடர் போலியானது என்ற செய்தி வெளியாகியுள்ள நிலையில் ஏற்கனவே ஆரம்ப நாளில் அறிக்கை செய்யப்பட்ட பாடல் பற்றிய தகவல்கள் வெளியாகியிருந்தன.
Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்ப நாளில் நடைபெற்ற உலக புகழ்பெற்ற பாடகர்களின் பாடல் அளிக்கை தொடர்பாக ரசிகர்கள் மத்தியில் சர்ச்சை எழுந்திருந்தது. இது பற்றிய செய்திகள் வெளியாகியிருந்தன. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்பிக்கப்பட்ட வேளையில் புகழ்பெற்ற பாடகி Lady Gaga, Aya Nakamura, Celine Dion ஆகியோர் பாடல் அளிக்கை செய்திருந்தார்கள். இவர்களில் இரண்டு பாடகிகளின் அளிக்கை தொடர்பாகவே ஏற்கனவே சர்ச்சை ஏற்பட்டது. பாடகர்கள் இப்பொழுது மேடை நிகழ்ச்சிகளில் நேரடியாக பாடுவது போல இருப்பினும் அவர்கள் அவ்வாறு நேரடியாக பாடுவதில்லை. இன்றைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மக்களை மகிழ்விக்கின்றார்கள். ஒலிம்பிக்கில் ஆரம்ப நாளில் லேடி ககா, அயா நகமுரா ஆகியோரின் பாடல்கள் நேரடியாக பாடி அளிக்கை செய்யப்படவில்லை என்பதை குறிப்பிட்ட பாடல்களுக்கு இசையமைத்த இசை அமைப்பாளர் விக்டர் லு மேசன் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
பிரான்சில் தேஜேவி யூரோஸ்டா ரயில் போக்குவரத்து வலையமைப்பின் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு இரண்டு நாட்களின் பின்னர் பிரான்சில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் மீதும் நாசகார வேலைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கு எதிராக செயல்படுவோர் இவ்வகையான நாசகார வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜூலை இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை அன்று பிரான்சின் ஆறு மாவட்டங்களில் தொலைத்தொடர்பு கேபிள்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. சில இடங்களில் தீ வைக்கப்பட்டும் உள்ளன.
நான்கு ஜி சேவைகளை வழங்கும் இணைய தொடர்புகள், ஐந்து ஜி இணைய சேவைகளை வழங்கும் ஃபைபர் கேபிள்கள் என்பவை சேதமாக்கப்பட்டுள்ளன. அதிகமாக எஸ் எஃப் ஆர் நிறுவனத்தின் கேபிள்களே சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் ஆறு மாவட்டங்களில் இந்த பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு இணைய சேவைகள் தடைப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France ரயில் வலையமைப்புகள், ரயில் பாதைகள், சமிஞ்சைகள் என்பனவற்றுக்கு சேதம் விளைவித்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Paris இல் ஒலிம்பிக் விழா ஆரம்பிக்கப்பட்ட கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நடந்த தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களை சரி செய்வதற்காக வார இறுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாளர் குழுக்கள் சேவையாற்றியிருந்தன. ஜூலை இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை வடமேற்கு பிரான்சில் தீவிர இடதுசாரி செயற்பாட்டாளர் ரயில்வே தளம் அருகே சந்தேகத்திற்கிடமாக காணப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரெஞ்சு ஊடகங்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளன. குறிப்பிட்ட நபரின் காரை சோதனை செய்த அதிகாரிகள் தொழில்நுட்ப வளாகங்களின் சாவிகள், இடுக்கி, உலகளாவிய விசைகளின் தொகுப்பு என்பனவற்றை கண்டுபிடித்துள்ளனர். இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர் ருவன் நகரத்தில் போலீசாரால் விசாரிக்கப்பட்டு வருவதாக பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கான தொடக்க விழாவுக்கு முன்னதாக ரயில் பாதைகளில் வெள்ளிக்கிழமை நடந்த சந்தேகத்திற்கு இடமான ஒருங்கிணைந்த எரிப்பு தாக்குதல்களுக்கு பொறுப்பான நபர்களுடன் குறிப்பிட்ட நபருக்கு தொடர்பு இருப்பதாக எந்த அறிகுறியும் தென்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாசவேலை செயல்கள் Paris இல் இருந்து செல்லும் அதிவேக தேஜேவே வழித்தடங்கள் முடங்கியதுடன் பிரான்சில் ரயில் பயணங்கள் பெரிதும் பாதிப்படைந்திருந்தன. வேண்டுமென்றே இலக்கு வைக்கப்பட்ட நாச வேலைகளை செய்திருக்கக்கூடிய நபர்கள் இனம் காணப்பட்டிருப்பதாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். இந்த நாச வேலைகளுக்கு பின்னால் ஓர் அரசியல் இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரான்சில் வெப்பம் உயர்வடைந்துள்ளது. குறிப்பாக இல்து பிரான்சில் ஜூலை இருபத்தொன்பது திங்கட்கிழமை அன்று வெப்பம் நாற்பது பாகை செல்சியஸாக இருந்தது. தொடரும் நாட்களில் இல்து பிரான்சுக்குள் அதிகளவு வெப்பம் நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் Ile-de-France பொது போக்குவரத்துகளில் பிளான் கனிக்யூல் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொது போக்குவரத்துகளில் பயணிப்பவர்கள் வெப்பத்தில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. வெப்பத்தில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.